வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
ஜம்முன்னு ரெண்டு கிட்டா நல்ல ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
நல்ல 8000 பொட்டு ரெண்டு கிடா பச்சல கிடா அப்படின்னா பல்லு எப்படி என்ன ஆகுறேன்?
ஆமாண்ணே. பல்லு இது கடை சேருதுண்ணே.
இது கடை சேருது. அது எப்படின்னா ரெண்டு பல் போட்டிருக்கு.
அதுக்கு 2 பல்லுண்ணே.
சரி ரைட்.
ஆமாண்ணே.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அண்ணே இது ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
ஆட்டுக்காக. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஆமாண்ணே. வீட்டில் ஒரு 25 ஆடு இருக்குண்ணே.
25 ஆடு இருக்கு. 25 ஆட்டுக்கு ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரி, இந்த கிடா பத்தி எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா? இது
ஏண்ணே இது வந்து 40 ரூபா சொன்னாங்கண்ணே.
40,000 ரூபாய் சொன்னாங்க.
ஒரு 32 ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணே.
32 ரூபான்னு முடிச்சிருக்கிய. விலை கூடுதலா கம்மியானே?
ஆமாண்ணே. பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல. இந்த கிடா எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
பரவாயில்ல.
20,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 18 முடிச்சு வாங்கிட்டு போகுது. எந்த ஊர் போகுதுன்னு சொன்னீங்க? சிவகாசி தான் போகுது. வரும்போது எப்படி கிடா வாங்கணும்னு நினைச்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
இது பெருநாள்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து எப்படி நம்பி வந்தீங்க சனிக்கிழமை சந்தையை?
இல்லைண்ணே, ஆடு வாங்கன்னு வந்தால் இது தச்சையில் ஒரு பொதுவாக இருந்து நல்லா இருந்தது.
ஓ, நல்லா இருந்துச்சு, அது வாங்கி.
ஆமாம், அதனால வாங்கி.
இது ஒரிஜினலா அப்படின்னா?
ஏண்ணே ஒரிஜினல் தானே?
ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
ஒரிஜினல் கிட்டா தான்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. வணக்கண்ணே. சந்தையில ஒரு டாப்பான கிடா, சூப்பர் கிடா. கிடா பச்சல கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
4 பல்லுண்ணா.
4 பல்லு.
25,000 சொன்னாங்க.
25,000 சொன்னாங்க.
20,000 வாங்கியிருக்கு.
20,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. உயிரிட எவ்வளோன்னு இருக்கும்?
என்னண்ணா உயரம் 45 கிலோ இருக்குண்ணா.
உயிரிட எவ்வளவு இருக்கும்? 45 கிலோ இருக்கும்.
50 கிலோ இருக்குண்ணா.
50 கிலோ கிட்ட வரும். இந்த எப்படின்னு இருக்கு இந்த வாரம்?
நூறு பரவாயில்ல, சுமாராக இருக்குண்ணா.
ரேட்டு பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
ரேட்டு பரவாயில்லண்ணா.
பரவாயில்லண்ணே.
ஆ ம் முடியலண்ணா.
நல்லா சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. கொடியாடுத்த போதும் வாங்கிலோ. சரி, வணக்கம்.
ம்.
ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு பல் சேர்ந்த ஆடா பல் சேராத ஆடா?
பல் சேராதாடு. பல் சேரல.
ரெண்டுமே பல் சேராத ஆடு. எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு 25,000.
25,000 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
ரெண்டு சனல்ல என்ன பெய் தான் ஜனையாகும்.
ஆமா ஆமா.
சென்னை இல்லாத ஆடுதான். சரி, எந்த ஊர் போகுதுங்கய்யா?
சிவகாசி.
சிவகாசி போகுது. சரிங்க, நன்றிங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சூப்பர் கிட்டானே. கிட்டா பச்சல கிட்டா பல்லு எப்படி என்னையாது?
ஆ, கிடாய் 4 பல்லு.
கிட்டா 4 பல்லு, காய் அடிக்காத கிட்டா தான்.
ஆ, 20,000 ரூபா.
20 எவ்வளவு சொன்னாங்க விலை?
விலை 28.
28 சொன்னாங்க. 20,000 வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
செட்டி வச்சு போகுது.
செட்டிக்குறிச்சி போகுது. வரம்பு எப்படி கிட்டா வாங்கணும்னு வந்தீங்களோ?
ஆ ஆ, அவ்வளோ சம்பளத்தை இருக்குது.
கிடா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்? சம்பளத்தா இருக்கு. கிடா வரத்து நிறைய வந்திருக்கா? அப்படி நிறைய வந்து.
நிறையா வந்து.
சரிங்க. வணக்கம்.
வணக்கம்.
கையில வச்சிருக்க ஆடு எல்லாம் சூப்பர் சூப்பர் ஆடு. சீனி ஆடு கிராஸ், கொடிஆடு, சீனி ஆடு கிராஸ், சீனி ஆடு கிராஸ்.
ஆமாண்ணே, கொடிஆடு கொடிஆடு இருக்கு. சரிங்க.
சரி ரைட்டு. எல்லாம் பல்லு எப்படி என்ன ஆகுதுன்னா? எல்லாம் பல்லு தான். எல்லாம் மட்டி செட்லாம் ஜம்முன்னு இருக்கானே.
ஆமாம்,
சரி, எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
14 ரூபா சொல்லி 13 ரூபான்னு வாங்கி.
13 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. நீங்க வியாபாரி தான். கை மாத்தி கொடுக்கலாமா?
வியாபாரி வியாபாரி கொடுக்கலாம்.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
எங்களுக்கு ஒரு 500 கிடைச்சா கொடுத்துரும்.
500 ரூபா கிடைச்சா 13 500 ரூபாய் கொடுத்துடலாமா?
13,500 கொடுத்துரும்.
குட்டி இருக்கா இல்ல வெறும் ஆடு தானா?
இது பூரா வேற ஆடு, குட்டி பிரிச்சாச்சு.
எல்லாம்
ஒரு சென்னையாடு குட்டி இளஞ்சனாடு பெருநாளி.
இளஞ்சன ஆடு. இளஞ்சன ஆடு. எந்த ஊர் வியாபாரி நீங்க? பெருநாளி. பெருநாளி வந்து ஆடு வாங்கிக்கலாம்.
எப்போ இருந்தாலும் வாங்கலாம்.
வாங்கலாம். சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க?
சௌகரியமாக இருக்கும் சார்.
நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் உடசலான ஆடு.
ஆமாம், பல்லு இல்லை, பல்லு தரேன்.
ஆடு பல்லு சேர்ந்துட்டா எப்படி? பல்லே இல்ல, பல்லு எல்லாம் இதாயிட்டு.
ஆமாம், அதுக்கே ரேட் 14 சொன்னாங்க.
சரி, என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 14,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், 11 முடிச்சிருக்கு.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 11. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு 15 கிலோ இருக்குன்னு போட்டிருக்கு கணக்கு.
15 கிலோ கணக்கு போட்டிருக்கீங்க. சரி, எந்த ஊர் போகுது?
மல்லம்பட்டி சவாசுரம்
விலை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இது டாப்பில் இருக்கு.
டாப்ல இருக்கு. கூட இருக்கா கம்மியா இருக்கா?
வயப்ப உள்ளே போனால் வர முடியல.
வர முடியல, அவ்வளவு விலை இருக்குண்ணே.
ஆமாம், அனுப்பி நெட்டில் அடிச்சுட்டு இருக்கேன் போட்டேன்.
சரிங்க சரிங்க. சரி. அண்ணா வணக்கண்ணே.
ஆ சொல்லுங்கண்ணே.
சூப்பர் ஒரு செட் ஆடு வாங்கிட்டு போறீங்க அண்ணே.
ஆமாண்ணே,
தாயும் பிள்ளையும் அப்படிதான். ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டும் பொட்டை மாதிரிண்ணே.
ஒண்ணு பொம்மரி, ரெண்டுமே பொம்மரி தான்.
ரெண்டுமே பொம்பரி தான்.
ஆடு பல்லு எப்படி என்ன தானே?
பல்லு 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு. இளம் பொருள் நம்மளுக்குண்ணே.
ஆமாண்ணே.
10 வருஷம் கல்யாணம் வச்சுக்கலாமா?
ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாவ?
28 சொன்னாங்க.
28,000 ரூபாய் சொன்னாங்க.
24 ரூபான்னு வாங்கிருக்கு.
24 ரூபான்னு பார்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, நீ எவ்வளவு மதிச்சீங்க பார்த்த உடனே?
நான் 22 ரூபாய்க்கு கேட்டேன்.
22 ரூபாய் கேட்டீங்க.
ஆமா ஆமா.
2000 கூட தான். 2000 கூட கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 10 20 ஆடு கிடக்குண்ணே.
10 20 ஆடு இருக்கு. கொடியாடு தான் அங்க ரெண்டு வாங்கி போட்டீங்க.
அங்கிட்டு 2 ஆடு வாங்கி போட்டிருக்கோம்.
ஃபுல்லா கொடிஆடு தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
கொடிஆடு இல்லைன்னா விரும்புறீங்கண்ணா?
குடியே குட்டி அம்மா அந்த சின்ன ஆடுனா 6 மாதம் குட்டி விற்க, இதுனா 3 மாதத்துல வித்து போடலாம்.
சரி, 3 மாசம் வித்துடலாம். குட்டி என்ன மதிப்பு, ஆடு என்ன மதிப்புண்ணே?
2 குட்டி அதுவும் 14, இது ஒரு 10 ரூபா போட்டிருக்கு.
10 ரூபா போட்டுக்கலாம். சரி, ரைட். அது எவ்வளவு வாங்கிருக்கீங்க அந்த ரெண்டு ஆடும்?
அதுக்கு கீழே தர மாட்டேன். அது ரெண்டும் 5 ரூபாண்ணே.
ஒரு ஆடு 15 ரூபாயா? ரெண்டு சார் ரெண்டும்
இல்ல ரெண்டும் சரி, ரெண்டு ரெண்டு 30 ரூபா, 5 5 30 ரூபா.
15 மாதிரி. இது நரசனையோ?
இது 14, இது 16,000, அது 14,000.
14,000. இது நரசனையோண்ணே?
ஆமாண்ணே.
நரசனை.
ஆமா, லாபம் இருக்குண்ணே.
கொடிஆடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லையாண்ணே? லாபம் இருக்கு. வரம்பு எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தியோ?
ஆடு அந்த அந்த நேரத்துல வாங்கணும் வந்தோம்.
ம், கொடிய முறையில வாங்க நினைச்சு வந்தியோ?
அது ஒண்ணு. ஆமா, ஒன்றும் கிடைக்கல அந்த மாதிரி.
ஆ ஆ,
அது வாசி அதுல ஒண்ணுதான் கிடைச்ச, மற்றபடி அப்ப இது ரெண்டு வாங்கி.
நீங்க தான் வளர்க்கல, நீங்க தான் பாக்கீங்கன்னா அப்பா பாக்க சம்பளம் கிடைக்குமா நமக்கு?
ஆமா, அப்பா பாத்துக்கிறாரு. கிடைக்குமா என்னத்தையோ பொழுதுபோக்கலாம். அப்பா வீட்டுல இருக்கிற வாசி.
ஓ, கிடைக்கும். சரி, ஓகே, நன்றி. ஐயா வணக்கம்யா, எப்படி இருக்கீங்கய்யா?
ஆ வணக்கம். ஆ சரிங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
ஆச்சி வீட்டிலேருந்து வரேங்க.
அத்தியூத்துல இருந்து வரீங்க.
அருப்புக்கோட்டை பக்கத்துலையா?
கிடாமரிங்களா பொம்மரிங்களா?
கிடாமரியா.
கிடாமரி.
ஆமாய்யா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது 2 மாதம் குட்டி இருக்குங்கய்யா.
2 மாசம் குட்டி. பால் குடி மறந்த குட்டி தான்.
ஆமாய்யா.
சரி, ஓகே. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
இன்னும் 6-7 மாதம் வளர்க்கணும் சார்.
6-7 மாசம் வளர்க்கணும்.
வளர்க்க காய் அடிக்க.
காய் அடிச்சாலுமா காய் அடிக்காம வளர்ப்பீங்களா? காய் அடிச்சா வளர்ப்பீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு ஸ்பீடா வளரும்.
ஆ பேரா வரும்.
என்ன விலை சொன்னாங்க?
7 ரூபா சொன்னாங்க.
7,000 ரூபா சொன்னாங்க.
7,000 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
6 ரூபா.
6 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. 6 ரூபா விலை கரெக்டா கூடுதல் நினைக்கலாம்?
பரவாயில்ல, வளர்க்கறதுக்கு.
பரவாயில்ல வளர்க்குறது. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நாலஞ்சு ஆடு.
ஆ, 4-5 ஆடு.
நாலஞ்சு ஆடு.
ஆடு வச்சிருக்கீங்களா கிடா மட்டும் வச்சிருக்கீங்களா?
கிடா இது ஆடோட செட்டா இது சென்னையோட பிடிச்சிட்டு போனேன்.
சரி. ஆ, 2 குட்டி போட்டிருக்கு.
2 நூட்டி ஓட்டுக்கு கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
அப்ப ஆடை வாங்கிட்டு போலாமா? நம்ம குட்டி வாங்கிட்டு போனா லாபம் இருக்காத?
ஆடு இது ஒருத்தர் கேட்டால் சார் வாங்கிட்டு போகிறேன்.
ஆ, அவங்க கேட்டிருக்காங்க, வாங்கி கொடுக்கீங்க.
வாங்கி கொடுங்க வியாபாரம்.
வாங்கி கொடுக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க, நன்றி நன்றி. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
சூப்பர் கிட்டா 3 கிடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சு தானே, காய் அடிச்சுதான்.
ஆ, காய் அடிச்ச கிடா தான். எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
25,000 சொன்னாங்க, 23,000 முடிச்சு.
23. விலை பரவாயில்லையாண்ணே?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, இந்த டைம் பரவாயில்ல. சரி, என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன ஏதுண்ணே?
அது வந்து குட்டி வளர்க்கறத பொறுத்தா இருக்கு.
வளர்க்கறதை பொறுத்து. கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ கிடா?
வீட்டில் ஒரு 4 உருப்படியா இருக்கு.
சரி, 4 உருப்படி இருக்கு.
ஆமாம்,
சரி, ஒரு எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க? ஒரு அப்ராக்சிமேட்டா 5 மாசம் கரெக்டா.
5 மாசம் தான்
5 மாசம் அப்புறம் வித்துருவீங்க.
வித்துருவோம்.
5 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நம்ம கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
5 மாதத்துக்கு கூட குறைஞ்சது ஒரு 8,000 இருந்து 9,000
ஒரு குட்டி 8,000 இருந்து 9,000 போகும். ஒரு மாசத்துக்கு நமக்கு எப்படி ஒரு 4,000 கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஒரு 1,000 ரூபாய் கிடைக்கும் ஒரு மாசத்துக்கு.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஒரு குட்டில 4,000 கிடைக்கும். சரி, ஓகே, நன்றி. தம்பி எப்படி மக்கா இருக்க?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கும்ண்ணே.
ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி?
ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
ஒரு ரெண்டுமே பொம்மரி தான்.
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
ஆடு 6 புல்லு.
6 பல்லு ஆடு. ரைட்டு. என்ன விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறோம்க்கா?
22 ரூபா சொன்னாங்க.
22,000 ரூபாய் சொன்னாங்க.
எவ்வளோ?
18 ரூபாய்க்கு வாங்கி.
18ன்னு வாங்கிட்டு போகுது அப்படிதானே? எந்திரு போகுது?
அது கோல்பட்டி.
கோயில்பட்டி தான் போகுது. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
நான் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு.
மோசமா இருக்கு. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்காமக்கா?
விலை கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதானே? ஆடு வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
ஆடு கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான் வந்துருக்கு. கிடா வரத்து எப்படி இருக்கு?
கிடாய் நல்லா ரொம்ப இருக்கு.
கிடா நிறைய வந்திருக்குண்ணே.
ஆ.
சரி மக்கா, சரி மக்கா.
வணக்கம்.
எந்த இருந்து வரீங்க?
நாங்க விளாத்திகுளம் பக்கம் மாத்தானம்பட்டி கிராமத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
சரி, ரெண்டு ஆடு அப்படிதானே?
ஆமா, ரெண்டு ஆடு.
ரெண்டு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பல்லு நல்லா அவ்வாறு பல்லு ஆடு குராத்தா.
பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா? அவ்வாள் பல்லு அப்படிதானே?
ஆமா, ஒரு 3 மாத்த சென்னையில வாங்கியிருக்கு ரெண்டு ஆடும்.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்? ரெண்டு ஆடுமே 3 மாசம் சனையில வாங்கிருக்கீங்க. நல்லா ரெட்டு குறுக்கு ஆடு என்னங்கய்யா?
ஆமா, நல்லா ஆடு.
எவ்வளவு விலை சொன்னாவோ?
சொன்னது வந்து இது வந்து 35,000 சொன்னாங்க.
35,000 ரூபா சொன்னாங்க.
நாங்க ரெண்டு ஆட்டையும் 30,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
30,000 வாங்கிட்டு போறீங்க. நம்ம இதுல வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க?
ரொம்ப இந்த மாதிரி குட்டி போடுங்கிற வாங்கி வளர்க்குறது கொண்டு போறோம்.
ஒரு ரெண்டு மாதிரி போடும், அதுல நம்ம லாபம் எடுத்துக்கலாம். எத்தனை மாசத்துல முதல்ல எடுக்க முடியும்?
ஆமா,
ஒரு 5 மாசத்துல இருக்கும்.
5 மாசத்துல முதல்ல எடுத்துடலாம்னா குட்டில இருந்து நம்ம முதல்ல எடுத்துடலாம்.
உறுதியா எடுக்கலாம். ஆமா
சரி, வரும்போது இப்படி ஆடு தான் வாங்கிட்டு சொந்தோ?
ஆமா, நாங்க இது மாதிரி கருப்புறுத்த ஆடா தான் வாங்கிட்டு வந்தோம்.
பெரிய ஆடு தான் வாங்கிட்டு,
நல்லா இது நல்லா கொடியாடு, நல்லா கொடியாடு, பெரிய ஆடு.
பெரிய ஆடு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டுல வந்து எங்களுக்கு ஒரு 50 ஆடு வரைக்கும் வளர்க்குறோம்.
50 ஆடு.
ஆமா,
மழை டைம் ஆயிட்டு தடுப்பூசி எல்லாம் போட்டாச்சா?
எல்லாம் போட்டாச்சு, கொடுத்தாச்சு.
திரும்பி வந்து கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சு, போட்டாச்சுன்னா அப்படின்னா நல்லது.
எல்லாம் போட ஈட்டி எல்லாம் போடாச்சு.
ஊசி போட நல்லதோ?
ஆமா, இன்னைக்கு எட்டாயிரம் சந்தை நல்ல விற்பனை.
சரி, ரைட் ரைட் ரைட். நல்ல விற்பனை, கட்டு விற்பனை.
ஆமா, கடு விற்பனை. ஆமா.
சரிங்க சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
வாங்கண்ணே.
சூப்பர் புளியம்பூர் கிட்டா காயடிச்சுக்கிட்டா உங்களுக்குண்ணே.
ஆமாண்ணா, ஏறிச்சா பல்லே போடலை நீ போடலை.
பல்லு எப்படி என்ன? பல்லு என்ன போடல. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
பழைய 20 ரூபா சொன்னாங்கண்ணே.
20,000 ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சியோ?
14 ரூபாய்க்கு மதிச்சோம்.
14 ரூபாய்க்கு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
15 ரூபாய்க்கு வாங்கிருக்கு. 15 ரூபாண்ணே.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரியா?
பொம்மரியா.
பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 40 நாள் குட்டியா.
40 நாள் குட்டி இருக்கும். எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்குங்கய்யா?
இது பால் இற கடிக்கியா.
இற கடிக்கு பால் கொடுக்க தேவையில்லை. ஆனா கொடுக்கலாம், கொடுக்க தேவையில்லை.
தேவையில்லை, கொடுக்கலாம், தேவையில்லை.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இது வந்து 4000 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 4000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 2500 ரூபா வாங்கிட்டு போகிறேன்.
2500. ரெண்டுமே பொம்மரி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டுமே ஆடு ஆக்குங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. 2500. எல்லாரும் பெரிய ஆடவங்க, நீங்க பொடி குட்டி வாங்குற காரணம் என்னங்கய்யா?
இது வீட்டில் ஒரு 3 கிடக்கு, தோட்டத்தில் குளம் இருக்குது, அதோட இதை கொண்டு போய் விடுவோம்.
சரி, ஓ சேர்த்துக்கிடலாம் அப்படிங்கிற என்ன?
ஈன்ற மாதிரி வாங்கினாலும் 1000 ரூபா சொல்கிறாங்க. அது பால் 2000 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்,
அந்த 2000 ரூபா மிச்சம் தானே.
மிச்சம் தானே, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆ
மன திருப்தி வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நல்லா தெரியும். ஒரு 3 ஆடு இருக்கு.
3 ஆடு வச்சிருக்கீங்க. சரி, ஓகே ஓகே ஓகே.
நன்றி.
வணக்கம்.
நல்ல சூப்பர் குட்டி, ரெண்டு குட்டி மாதிரி நல்ல கலர், அருமையான புளியம்பொரு கலரு. கிடாமரிங்களா பொம்மரிங்களா?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொண்ணு மாதிரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கு இந்த குட்டி?
இதெல்லாம் ஒரு மாதம் குட்டியாக இருக்கும்.
ஒரு மாசம் குட்டி. பால் கொடுக்கணும்னு 2 மாசம் கொடுத்தா தான் நல்லா இருக்கும்.
கொடுக்கணும். ஆமாம், 4000 ரூபா சொன்னாங்க, 2600 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
எவ்வளவு விலை சொன்னாவோ?
600
2600. 1300 ஒரு குட்டி விழுது. சரி, நம்ம பால் கொடுக்கணும்னா அல்ல நமக்கு அந்த அளவு லாபம் வராதுல இங்கயா?
சரியாக வந்து நம்மளை இது இருக்குது, பால்
நம்ம பால் கொடுத்தா நம்ம வீட்டுல மாடு இருக்கா?
மாடு இருக்குது.
மாடு இருக்குது, அதனால பால் கொடுத்துருவீங்க. எப்போ எப்படி பொடி குட்டி தான் வாங்கி வளர்ப்பீங்களோ?
இல்லை இல்லை, இப்போ இந்த தடவை வாங்கிட்டு போகிறோம்.
ம்,
ஏற்கனவே நம்மகிட்ட ஆடில் இருந்து பழகிருக்கோம்.
பழகிருக்கீங்க. ஆடை பத்தி உங்களுக்கு தெரியும் தெரியும்.
ஆமாம், தெரியும்.
இப்படி குட்டி நம்ம வாங்கி வளர்த்தா கழிச்சல் வரும். அதுல அந்த
அதெல்லாம் அதுக்கு நமக்கு எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரியும், A to Z தெரியும். கழிச்சல் வந்தா என்ன செய்யணுங்கய்யா?
கடைசியில் வந்து அதுக்கு உண்டான நான் நைட்ரஜன் ஒரு டானிக் இருக்குது, அது கொடுத்தோம்னா சரியாகும்.
சரிங்கய்யா, அது கொடுத்தாலே சரியா வரும். Okay okay okay. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ரொம்ப குற்றமாக இருக்குது.
இன்னும் தெளிவாக இல்லை.
தெளிவா இல்ல. விலைகள் எப்படி இருக்கு?
விலைகள் பரவாயில்ல.
பரவாயில்ல.
வணக்கண்ணே.
ரெண்டு குட்டி புளியம்போர் குட்டி எடுத்தானே?
புளியம்பூர் குட்டி. ஆமாண்ணே, ஒன்று கிடா மாதிரி, ஒன்று பொட்டைக்குட்டி.
அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
பொட்டைக்குட்டி. ஆமாம், இது ஒரு 10 நாள் குட்டி, அவ்வளோதான், ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும்.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே? 10 நாள் குட்டியா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். நம்ம 3 மாசம் நம்ம பால் கொடுக்கணும்.
ஆமாம், 3 மாதம் பால் கொடுக்கணும்.
எதனா பொடி குட்டி வாங்கி விரும்புறீங்கண்ணே, என்ன காரணம்ண்ணே?
எங்கள் வீட்டில், நம்ம வீட்டில் பொடி குட்டி நிறைய கிடக்கு, அதோட சேர்த்து வளர்க்குறதுக்காக தான்.
சரிங்கண்ணே. எப்பவுமே பொடி குட்டி வாங்கி தான் வளர்ப்பீங்களோ?
ஆமாம், பொடி குட்டி
ஏன் நிறைய சிரமம் இருக்குண்ணே. மழை டைம் ஆயிட்டு குளிர் தாங்காது,
மழை டைம் கொஞ்சம் கூட நம்ம வீட்டில் போய் பொடி குட்டின்னு ஆசைப்படுவ வளர்க்குறதுக்கு வீட்டில்.
வளர்க்க ஆசைப்படுவாங்கண்ணே.
ஆமாம், அதனால பொடி குட்டியாக வளர்க்க.
அதனால எப்பவுமே பொடி குட்டி தான் வளர்த்துருவீங்க.
ஆமாம், வளர்த்துருவோம்.
கழிச்சல் வந்தா என்ன செய்வீங்க?
அதெல்லாம் எப்படியாவது மருந்து கிருந்து கொடுத்து இது பண்ணிடுறது.
தேத்துருவீங்க. அப்படி ஆடு ஆக்கிருக்கீங்களா?
ஆடு ஆக்கியிருக்கோம்.
ஆடு கிடாலாம் பெரிய கிடா ஆக்கிருக்கீங்க அடுத்தானே?
கிடாய் பெரிய கிடாய், பெரிய கிடாய் ஆக்கியிருக்கோம். ஆமாம், இது ரெண்டும் சேர்ந்து 2,500 சொன்னாங்கண்ணே, 2 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 2 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. இன்னைக்கு விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலண்ணே?
ஆமாம், மொத்தம் 200 ரூபா கூட தான். சரி, பிடிச்சிருந்தது வாங்கியாச்சு, கலருக்காக வாங்கியாச்சு.
கலருக்காக வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம், பூசலட்டி.
எந்த ஊர் போகுதுண்ணே? குசல் வெட்டி. சரி, ஓகே, நன்றி.
ஆமாண்ணே.
வணக்கண்ணே.
சூப்பர் சூப்பர் கன்னியாடு கொடிஆடு கிடாவா?
கிடா கிடாதான்.
ஃபுல்லா கிடாதான். காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது.
ஃபுல்லா காய் அடிச்சு. எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கண்ணே? நாலும் சேர்த்து 45ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
விலை பரவாயில்ல, அடிச்சு கொளுத்தியில. இந்த விலைக்கு இப்போதைக்கு வாங்க முடியாது அப்படிதானே?
வேலை வாங்க முடியல.
எல்லாம் எத்தனை மொத்தம் எத்தனை குட்டிண்ணே? எத்தனை குட்டி மொத்தம்?
7 குட்டி.
7 குட்டி. எவ்வளவு வாங்கிட்டு 40,000 வாங்கிட்டு போறீங்கண்ணே? விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறேண்ணே?
40 தான். அது இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை மாசம் வளர்க்கணுங்கிற பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு 6 மாதம்.
6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நம்ம ஒரு குட்டி?
6 மாதம்னா ஒரு குட்டிக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு மேலே போகும்.
6,000க்கு மேல போகும். சரி, ஓகே ஓகே. என்னென்ன யாராவது கொடுப்பீங்க தீவனங்கள்?
பச்சை தீவனம், அது போக காஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை கோழி.
கடலைக்குழியா? கடலைக்குழி. Okay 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 okay.